பிரம்ம தேவர் எழுதிய தலையெழுத்தை யாராலும் மாற்றவும் அழிக்கவும் முடியாது. பிரம்மன் எழுதியதை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நான் அனைவரின் கருத்து. ஆனால் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை அழிக்கவும் தலையெழுத்தை மாற்றி எழுதவும் முடியும் என்கிறார் அருணகிரிநாதர். மாறும் எப்படி? கந்தர் அலங்காரத்தில் உள்ள ஒரு பாடலால்"சேல்பட் டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடி யார்மனம் மாமயிலையான் வேல்பட் டழிந்தது வேலையுஞ் சூரனும் வெற்புமவன் கால்பட் டழிந்ததிங் கென்றலை மேலயன் கையெழுத்தே. தினமும் கந்தர் அலங்காரத்தில் வரும் சேல்பட்டு அழிந்தது எனத் துவங்கும் பாடலை பாடி, முருகப்பெருமானின் பாதங்களை சரணடைந்து, அவருடைய பாதம் நம்முடைய தலைமேல் இருப்பதாக நினைத்து நெற்றியில் திருநீறு பூசி வந்தால் எப்படிப்பட்ட மேயாசமான தலையெழுத்தும் வாழ்க்கையும் மாறும். முருகன் அருளால் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, நன்மை, வளர்ச்சி மட்டுமே ஏற்படும்.